ஹாய், ஹலோ, வணக்கங்க. இதுவும் வந்து ஒரு லென்த் வீடியோ தான். ரொம்ப நாள் என் மனசுக்குள்ளேயே இருந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும்னா, எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறைய வீடியோஸ் போடுவேன். நான் எப்போ சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு பேக்கேஜிங் வீடியோ தான் நம்ம போடுவோம், எல்லாமே கலந்து இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நம்ம என்ன செய்வோம், கடந்து வருவோம் நம்மளோட லைஃப்பில். அப்போ நானுமே நிறைய ஸ்டூபிட் மிஸ்டேக்கு, ஸ்டூபிட் வீடியோஸ் எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் என்ன நானே நீங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் கேட்டு நானே அதை கரெக்ட் பண்ணி நிறைய நல்ல வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன், சப்ஜெக்ட் வீடியோ கொடுத்துட்ருக்கேன், மோட்டிவேஷன் வீடியோ கொடுத்துட்ருக்கேன், என்டர்டெயின்மெண்ட் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நம்மளை திடீர்னு வந்து ஒரு காலேஜில் வந்து நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. காலேஜில் எதுக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னா, கல்ச்சுரல் ஃபஸ்ட்டு. இப்போ மோஸ்ட்லி வந்து எல்லா காலேஜஸ்லேயுமே என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்ச்சுரல்ஸ் வைக்கிறாங்க. கல்ச்சுரல்ஸ் வேறு, காலேஜ் டேஸ் வேறு. அந்த ரெண்டையுமே ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ கல்ச்சுரல்ஸ்னால் என்ன? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்களோட திறமைகளை என்ன செய்வாங்க, வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக அதை என்ன செஞ்சுப்பாங்க, யூஸ் பண்ணிப்பாங்க. அதில் அவங்களுக்கு பிடிச்ச மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், டான்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஆங்கரிங் பண்ணுறதா இருக்கட்டும், மிமிக்ரி பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஃபேஷன் வாக்காக இருக்கட்டும், அவங்களோட திறமைகளை அந்த ஸ்டேஜில் என்ன செய்வாங்க, செஞ்சு காமிப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான ஒரு பிளேஸ் தான் என்னது, காலேஜஸ் இல்லைன்னு ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணக்கூடிய கல்ச்சுரல்ஸ். ஓகேவா? இதுக்கும் எஜுகேஷனுக்கும் சம்மந்தமாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சம்மந்தம் இருக்குது. ஆனால் அவங்க வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜேர்னல். ஓகேவா? அப்போ வந்து நம்மளை வந்து ஒரு காலேஜ்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், அந்த வீடியோஸ் எல்லாமே போட்டிருப்போம், நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க, நிறைய சப்போர்ட்டுமே கொடுத்துருந்தீங்க. அப்போ நான் என்னை காலேஜில் கூப்பிட்ட உடனே நான் வர்றேன் அப்படின்னு நான் சொல்லலை. அவங்கக்கிட்ட நான் கேட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ப்ரொஃபைல் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நான் எந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போடுவேங்கிறத பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தான் நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உங்களோட ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம், உங்களோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். எஸ்பெஷலி நீங்கள் வந்து கெட்டப் போட்டு சப்ஜெக்ட் வீடியோ பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், காமனாகவே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அதை லைக் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட இருந்து ஒரு பதில் வந்துச்சு. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணும்போது தான் அது எல்லாமே ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான். ஏன்னா இந்த காலத்தில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரு சப்ஜெக்டை கவனிக்கிறதுக்கோ இல்லைன்னா ஒரு இடத்துல பிடிச்சி உட்கார வைக்கிறதுக்கோ எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது அதட்டி உட்கார வைக்கலாம், ஆனால் அதில் நடத்தக்கூடிய பாடங்கள் ஒன்றுமே மண்டையில் என்ன செய்யாது, ஏறாது. ஓகேவா? இது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக நம்ம பண்ணுறது தானே தவிர ஒரு அருவருக்கத்தக்கற கிடையாது. அதாவது குட் ஹார்ட் மைண்டட் இல்லைனா வந்து குட் மென்டாலிட்டியான பீப்புளுக்கு வந்து இதுதான் நார்மலான ஒரு இது, புரிஞ்சுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் எப்படின்னா, என்னது இது இப்படி முகம் சுளிக்கிறது மாதிரி இருக்குது, முகம் சுளிக்கிறது மாதிரியே அது கிடையாது ஆக்சுவலி. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு இவனை நீங்கள் எப்படி காலேஜுக்கு கூப்பிடலாம், அதை கூப்பிடலாம், இதை கூப்பிடலாம், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படியெல்லாம் கதறது யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலி ஒரு சாமானியன். நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா, சாமானியன் தான் சாமானியனுக்கே எதிரி. என்னன்னா இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் போடுறாங்க, தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே நல்லா படித்தவங்களா இருக்க மாட்டாங்க, நல்ல வேலை பார்க்குறவங்களா இருக்க மாட்டாங்க, மொத்தத்தில் நல்ல மனுஷங்களாவே அவங்க இருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏதோ ஒரு மனநிலை பாதிப்பு அந்த மாதிரியான ஒரு இதில் தான் இருப்பாங்க. அது வந்து நிறைய சைக்காலஜிக்கல் டிசார்டர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவங்க போடக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரங்கெட்டத்தனமாக இருக்கும். இதுலேயும் படித்தவங்கலாம் நம்ம ஒரேடியாக ஒதுக்கிற முடியாது. படித்ததுலேயும் இந்த கொஞ்சம் மண்டை கலந்த மண்டை கசாயம் கோஷ்டியெல்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலேஜஸ்க்கே யாருன்னு தெரில, ரொம்ப நல்ல படித்தவர் வந்து ஒரு லெட்டர்ஸ் மாதிரி எல்லாமே எழுதி கொடுத்துருந்தாரு. அதை வந்து எதில் போஸ்ட் பண்ணியிருக்காரு, ஃபேஸ்புக்லையா ட்விட்டர்லேயோ எதுலேயோ போட்டிருக்காரு. அதை நான் ரீட் பண்ணேன். அப்போ நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, நானும் எம்எஸ்சி எம்எட் தான், அவரும் படிச்சிருக்காரு. அவருக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் எஜுகேஷனுக்குமோ வித்தியாசம் தெரியல, அது ஒன்று. இன்னொன்று, கல்ச்சுரல்ஸ்னால் என்ன, காலேஜ் டேஸ்னால் என்ன அப்படிங்கிறதும் தெரியல. ஓகேவா? இப்போ வந்து ஒரு காலேஜ் டேயில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, college day full and full எதுக்கு தான், ஸ்டடி பர்பஸ்க்கு உள்ளதுக்கு தான். அங்கே வந்து ஐஏஎஸை கூப்பிடுவாங்க, ஐபிஎஸை கூப்பிடுவாங்க, இல்லைன்னா வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் எக்ஸாம் எழுதி நல்ல வேலைக்கு போனவங்களை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு எஜுகேஷன் மோட்டிவேஷன் கொடுக்கணும். ஓகேவா? அதுக்காக இங்கே நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் எப்படி பார்த்துட்டிங்கன்னா, முன்னாடி உள்ள காலத்துல எல்லாம் வந்து காலேஜ் ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து அங்கேருந்து ரிட்டையர்டான டீச்சரை கூப்பிடுவாங்க, ரிட்டையர்டான ஹெச்எம்மை கூப்பிடுவாங்க, ரிட்டையர்டான ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூப்பிடுவாங்க, ரிட்டையர்டான ஐபிஎஸ் ஆஃபீஸரை கூப்பிடுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே நான் ஒத்துக்கிறேங்க, நாங்களும் அதை பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். சரியா? ஆனால் நாங்கள் வளர்ந்தக்கூடிய காலங்களில் எங்களுக்கு கல்ச்சுரல் டேன்லாம் என்ன செய்யாது, ஒன்றுமே கிடையாது. மொத்தத்தில் ஒரே ஒரு ஆனுவல் டே தான். அந்த டேலேயே காலையில் எல்லாருமே வந்து ஸ்பீச் கொடுப்பாங்க, நைட் ஆனால் என்ன நடக்கும், டான்ஸ் நடக்கும். ஓகேவா? இப்போது காலம் கொஞ்சம் மாறிடுச்சு. காலேஜ் டே தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க, கல்ச்சுரல் டேன்னு என்ன செய்கிறாங்க தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் டேன்னு தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு காலேஜஸ்லையுமே தனித்தனி டேஸை வந்து என்ன பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்தந்த டேஸ்க்கு ரிலேட்டடான ஆட்களை தான் என்ன செய்கிறாங்க, ஃபங்க்ஷனுக்குமே கூப்பிடுறாங்க. சரியா? உடனே நீங்கள் வந்து அந்த காலேஜ் ஒன்றுத்துக்கும் ஆகாது, அந்த ஸ்கூல் ஒன்றுத்துக்கும் ஆகாதுன்னு இஷ்டத்துக்கு பேசாங்க. ஏதோ இவங்க எல்லாமே எல்லாத்துக்கும் ஆனது மாதிரி. அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நிறைய காலேஜஸ் சொல்லலாம். இப்போ கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஹிந்துஸ்தானா இருக்கட்டும், இன்னும் நிறைய காலேஜஸ் இருக்குது. அது மாதிரி சென்னையில் வந்து எஸ்ஆர்எம் இருக்குது, சவிதா இருக்குது, இப்படி நிறைய கொஞ்சம் பிராண்டடாக பெரிய காலேஜஸ்லாம் இருக்குது. அந்த காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல்ஸ்க்கு சமந்தா வந்திருக்காங்க, நிறைய ஆக்டர்ஸ் ஆக்டர் எல்லாமே வந்திருக்காங்க. நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன்னா, அவங்க கிட்ட எல்லாம் போய் நீங்கள் இந்த மாதிரியான கமெண்ட்ஸே நீங்கள் அடிக்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அது பெரிய இடம், பெரிய பிரபலங்கள். ஒரு சாமானியன் ஒருத்தன் எப்படி எல்லாமோ நாய்படாத பாடுபட்டு கேவலப்பட்டு அவமானப்பட்டு அடுத்தவங்க கிட்ட நாலு அடி வாங்கி மிதி வாங்கி எடுத்து முன்னுக்கு வர்றான், இல்லைன்னா ஏதோ ஒன்று அவன் முயற்சி பண்ணுறான் அப்படின்னா அதை தடுக்கிறதே முதல்ல யாராக தான் இருக்கும், இந்த சாமானியனாக தான் இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், சாமானியன் தான் சாமானியனுக்கு என்னது எதிரி. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரியா? கொஞ்சம் வந்து என்ன செஞ்சுக்கணும், நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன நான் வந்து என்ன கூப்பிடுறத வச்சு மட்டும் தான் நான் சொல்ல முடியும். என்ன வந்து ஏன் அவங்க கூப்பிடுறாங்க நிறைய இடங்களுக்கு கூப்பிடும் போதே நான் அவங்கக்கிட்ட அந்த மாதிரி கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டு தான் நான் போவேன். கூப்பிடும்போது அவங்க சொல்லக்கூடியது என்டர்டைன்மெண்ட் பார்ட் வேறு, ப்ரொஃபஷன் சாரி எஜுகேஷன் பார்ட் வேறு, அந்த ரெண்டுமே உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு இதில் தான் என்ன கூப்பிடுவாங்களே தவிர, நாங்கள் போடுறதுனால அங்கே வந்து யாருமே வந்து எங்களை பார்த்து வழி மாறி போகவும் மாட்டாங்க, எங்களை பார்த்து தடம் மாறி போகவும் மாட்டாங்க. சரியா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் தெரியுமா, எங்களை பார்த்து அப்படியே இமிட்டேட் பண்ணாலும் தான் இப்போ என்ன, ஏன்னா எங்ககிட்ட எல்லாமே எவ்வளோ நல்ல ஒரு ஃப்ரீ மைண்ட் இருக்குது, எல்லாத்தையுமே கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறோம், பிடிச்சது எல்லாமே பண்ணுறோம். இதை விட சந்தோஷம் வேறு என்னத்தான் இருக்குது? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எங்களை பற்றி இமிட்டேட் பண்ணுனா தான் என்ன, ஓகேவா? இமிட்டேட் பண்ணி ஒரு தவறான பாதைக்கு போனாதான் அது தப்பு. சரியா? இங்கே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எது தவறான பாதை எது சரியான பாதைங்கிறத இந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் விளக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க ரொம்ப ரொம்ப ஷார்ப்பு. அவங்க காலேஜ் வயசுலேயே அவங்களோட ஒரு வயசு கோளாறுல தான் அந்த மாதிரியான ஆட்டம்லாம் போடுவாங்களே தவிர, அந்த வயசை கடந்துட்டாலே அவங்க ரொம்ப மெச்சூர்டாக என்ன செய்வாங்க, நடந்துப்பாங்க. சரியா? அதனால சும்மா இஷ்டத்துக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் பேசக்கூடாது. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ என்னையே நீங்கள் எடுத்துக்கோங்க, என்னால் இந்த சொசைட்டிக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது என்ன செய்ய முடியுது, ஒரு நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போக முடியுது. நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், நல்ல விஷயங்கள் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அது மாதிரி அவங்களும் வந்து நிறைய பேருக்கு வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ இதெல்லாமே என்னால் நடக்குது. இதே வந்து சமந்தாவோ தமன்னாவோ என்ன பண்ணுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களும் வெல் எஜுகேட்டட் தான். ஆனால் அவங்களால இந்த சொசைட்டிக்கு என்ன கிடைக்குது? சும்மா வராங்க, டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்காக நான் அவங்கள வந்து குறையலாம்னு சொல்லவே இல்லை. அது அவங்களோட ஏரியா ஆஃப் வேல்யூ அவ்வளோதான். ஆனாலும் அவங்களும் என்ன செய்கிறாங்க, பெரிய பெரிய காலேஜஸில் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிலெல்லாம் கூப்பிடுறாங்க. ஏன் அங்கெல்லாம் நீங்கள் கொஸ்டின் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா நீங்கள் எப்போவுமே எப்படி தான் பெரிய இடங்கள் பிரபலங்கள் கிட்ட ஒரு மாதிரியும் சாமானியங்க கிட்ட என்ன செஞ்சுப்பீங்க, இன்னொரு மாதிரியும் நீங்கள் நடந்துப்பீங்க. ஓகேவா? இது ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருந்த ஒரு கொஸ்டின் தான் பார்த்துக்கோங்க. அதை பற்றி தான் நான் இன்னைக்கு பேசியிருக்கேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மாதிரி எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே சோஷியல் மீடியாவை பற்றி யாரும் கெட்டு போக மாட்டாங்க. அப்படி பார்த்தா சோஷியல் மீடியாவை பார்க்குற அத்தனை பேருமே கெட்டவங்க தான்.
சரியா? ஏன் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் கெட்ட விஷயத்தை தானே நீங்கள் பார்க்குறீங்க. யாராவது இழுத்துட்டு ஓடின வீடியோ, இல்லைன்னா அரைகுறை ஆடை போட்ட வீடியோ, இல்லைன்னா அவங்க அவங்க சண்டை போடுற வீடியோ, அவங்க மூணாவது கல்யாணம் பண்ண வீடியோ, அவங்க எட்டாவது கல்யாணம் பண்ண வீடியோ, அந்த வீடியோஸ் தானே எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்ருக்கு. அப்போ எது நம்மளுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கும்? எதை நீங்கள் அதிகமாக பார்க்குறீங்களோ அதை தான் ட்ரெண்டிங்கில் இருக்கும். அப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே என்னது உருப்படாத வீடியோ. அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்தவங்களுக்கு உருப்படியாக ஏதாவது நாலு கமெண்ட்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு முதல்ல ஏதாவது இருக்குமா? இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களால் ஒரு நிறைய விஷயங்களை வந்து கடந்துட்டு போகிறதுக்கே முடியலை. உடனே அதில் நின்று ஒரு விமர்சனம் பண்ணி எப்படியாவது அவங்கள பிடிச்சி கீழே இழுக்கணும்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது நல்லவங்களே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோஷியல் மீடியாங்கிறது ஒரு காமன் பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் நீ தான் வரணும், நீ தான் வரணும். இப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போகக்கூடிய இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டா வைஸ் வச்சுருப்பாங்க. கோட்டானாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. அந்த மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் ஏதாவது வச்சிருக்காங்களா? எல்லாருமே உங்களோட திறமைகளை யூஸ் பண்ணுங்க, எல்லாருமே சம்பாதிங்க. உங்களை யாரும் தடை போடலை. அதை விட்டுட்டு நீ ஏன் வந்து யூடியூப் பண்ணிட்டு இருக்க, இன்ஸ்டா பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா நல்ல வேலைக்கு போகலாம்ல, அதை பண்ணலாம்ல, இதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு, இதுவும் பெரிய வேலை தான். அதுல ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அதாவது வாழணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சவனுக்கு எது கிடைச்சாலுமே அதை பயன்படுத்துவோம். சரியா? நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு அப்பையும் பாட்டையும் போட்டையும் சேர்த்து வச்ச சொத்து இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம டெய்லி ஒரு நூறுரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் ரூபாயை கொண்டு டாஸ்மார்க்கில் கொடுத்துட்டு அப்படி சுற்றிட்டு இப்படி சுற்றிட்டு வரக்கூடிய கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு இது இந்த சோஷியல் மீடியா வீடியோ பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி தான் இருக்கும். சரியா? அது மாதிரி நிறைய பேர் நீங்கள் ஆடுறீங்க பாடுறீங்க, சரி ஆடுறது என்ன செய்கிறேன் பாட தானே செய்கிறேன், இதில் என்ன இருக்குது? அப்புறம் இன்னொரு விஷயம் இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லி ஆகணும் பார்த்துக்கோங்க. அந்த காலேஜ் ஈவெண்ட்டுக்கு போன வீடியோலெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஒரு சிலர் வந்து நான் நாய் கூட ஒரு இது பண்ணியிருப்பேன், தொட்டு பாரு, அது நார்மலான ஒரு வீடியோ. சரியா? அதை எடிட் பண்ணி மாற்றினது யாரு? நம்ம இதில் இருக்கக்கூடிய மீம்ஸ் பேஜஸ். ஓகேவா? அவங்க நல்ல வீடியோவை அதுக்கு கீழே போடாமல் அந்த எடிட் பண்ணி பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு வீடியோ இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவை தான் அந்த கமெண்ட்ஸில் கீழே செருகுறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தெரியலை? நல்லதை பார்க்குறதுக்கு தெரியலை. சரியா? அது நார்மலாக இப்போ நாய் நீங்கள் நல்லபடியாக வீட்டில் வளர்ப்பீங்க, அந்த நாய் கூட நீங்கள் படுக்க மாட்டீங்களா? மாய நாயை எடுத்து நீங்கள் கட்டி பிடிக்க மாட்டீங்களா? இல்லை நாய்க்கு நீங்கள் முத்தம் கொடுக்க மாட்டீங்களா? அதே உங்களுக்கு ரோட்டில் ஒரு நாய் படுத்திருந்துச்சு, அது கூட ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னா அது உங்களுக்கு தப்பாக தெரியுது. நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்களா? இதே நாயை அந்த பங்களால இருந்துக்கிட்டு ஒருத்தங்க கட்டி பிடிச்சிட்டு ஹிஸ் நிறைய ஆக்ட்ரஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், மடியில் வச்சிருவாங்க, இப்படி முத்தம் கொடுத்துருவாங்க. அதுல எல்லாம் வந்து வாவ் வாவ் மேடம் நீங்கள் நாயை நல்லா பார்க்குறீங்க, அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு. உங்களுக்கு தெரு நாய்னா அவ்வளோ இலக்காரமாக போச்சு. இதெல்லாம் நீங்கள் என்றைக்கு மாறணும்னு எனக்கு தெரியாதுங்க, சத்தியமாக அது மாறவும் செய்யாது. சரி, கொஞ்சம் நிறைய பேசிட்டேனோ, சரி இருக்கட்டும், கோச்சுக்காதீங்கன்னா. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.